Second டேயோட first match Maniyampallam versus SENKEERAI. ரெண்டு டீமுக்கான மேட்ச். ஆறு ஓவர் கொடுத்துருக்காங்க. ஓவர்ஸில் எந்த சேஞ்சஸும் இல்லை நேற்றைய போலவே. ஸோ ரெண்டு ஓவர் பவர் பிளே, அஞ்சு பவுலர் யூஸ் பண்ணணும். ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில் யங்ஸ்டர் மானவர்மன், நான் ஸ்ட்ரைக்கில் இருக்குது பாலா. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் SENKEERAI அணிக்காக SENKEERAI சிவா. ஸோ இப்போதைக்கு விண்டு அப்படியே பிகைண்ட் ஸ்டம்பு கீப்பர் சைடு தான் ஃபுல்லாக இருக்குது. ஸோ பேட்ஸ்மேன் பார்க்கலாம் எந்த அளவு ஆட போகிறாங்க கம்ஃபர்டபுளாக அப்படிங்கிறத. ஃபர்ஸ்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, காலில் போட்டு லெக் பையில் வர்ற சிங்கிளோட முதல் ரன்னை ஓடி எடுத்திருக்காங்க இங்கே மணியம்பள்ளம். பாலோட second one Bala on strike. So full toss கவர்ஸில் ஆடுற மைண்ட் செட்டில் கமிட்டட் ஷாட், அதன் காரணமாக dot ball. Third one full toss square லெக்கில் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போய் தான் ஃபீல்டர் அங்கே தெளிவாக ஒரு ஃபீல்டர் நிற்க வச்சு தான் போட்டிருக்காங்க பவர் பிளேயில். ஒன்று ரெண்டாவது ஒன்றும் கம்ஃபர்டபுளாக ஓட்டாங்க. ஃபோர்த் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார். மிட் ஆஃப் ஃபீல்டர் கையிலே போய் லேண்ட் ஆயிடுச்சு. பாஸ்டாக போய் நல்லா டேக்கன். முதல் விக்கெட்டை இழக்கிறாங்க எங்கள் மணியம்பள்ளம். ஒன் ஒன் பேட்ஸ்மேனா எங்கள் கணபதி. பாலோட ஃபிஃப்த் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே சுற்றிட்டுக்கான ட்ரை குயிக்கராக போட்டிருக்காருங்க. அதன் பேட்ஸ்மேனா அதன் காரணமாக பேட்ஸ்மேனால் கனெக்ட் பண்ண முடியல. டாட் பால். ஃபர்ஸ்ட் பால் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர் தட்டி விட்டு ஓடி இருக்காரு. தேர்ட் மேனில் நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாருங்க இங்கே. ஒயிட்டு சிங்கிள். சிங்கிளோட முதல் ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்குன்னு நினைக்கிறேன். Yes, super first power play over without பவுண்டரிஸ்லாம் நல்லா போட்டு நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு இந்த மேட்சை எங்கள் சிவா. செகண்ட் ஓவர் போட எங்கள் சமனஸ். ஃபர்ஸ்ட் பால் ஒரு wide, first one re ball, off cutter variation, dot ball கொடுத்துருக்காங்க. பாலோட செகண்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, ஸ்லோயர் வேரியேஷன் இந்த முறை, அதன் காரணமாக dot ball. Third one square லெக்கில் ஃபாஸ்ட்டாக போய்க்கிருக்கு. ஃபீல்டை விரட்டி வந்தால் தான் பால் எடுக்கலாம். சிங்கிளாக டபுளான்னு பார்த்தா ரெண்டாவது ரன் கால் பண்ணி பிடிச்ச அடிச்சாருங்க இங்கே. ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட். சூப்பரான த்ரோ அடிச்சிருக்காரு ஒரு யங்ஸ்டர் இங்கே. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா இங்கே Diwakar. Defence mind set mid on fielder stop பண்ணிட்டாருங்க. ரெண்டு ஓவரில் டாட் பால். பாலோட ஃபிஃப்த் ஒன் குயிக்கராக போட்டிருக்காரு. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா விட்டு பிடிச்சி தான் பார்த்துருக்காங்க ஃபீல்டர். கரெக்டாக பின்னாடி போய் நின்னாரு. Single. Next one chance for opposite wind, அதன் காரணமாக பவுண்ட்ரி போகிறது கஷ்டமாக தான் இருக்கும். ஃபீல்டை விரட்டி போய்க்கிருக்காங்க. ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. விரட்டி போய் கம்ஃபர்டபுளாக ரெண்டு ரன் ஓட்டாங்க. இந்த ரெண்டோட ஓவர் எண்ட் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன் இந்த ஓவர். எஸ், ரெண்டு பவர் பிளே முடிஞ்ச நிலைமையில வித்தவுட் பவுண்டரிஸ்லாம் நல்லா போட்டு ஒன்பது ரன்னுக்கு போட்டிருக்காங்க. சிக்கனமான ஸ்டார்ட் அப்படின்னு தான் சொல்லணும் எங்கள் பவுலிங்கில். தேர்ட் ஓவர் போட ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டால் சிவா. ஃபாஸ்ட்டாக போய்க்கிறதுக்கு ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா ஃபீல்டர். Loss of single. First பாலே சுற்றிருக்கான ட்ரை. இந்த ஓவரில் அவர் மீட் பண்ண பால் டாட் பாலாக மாதிரி இருக்குது. நெக்ஸ்ட் ஒன் அகைன் சுற்றிக்கிட்டு again dot ball. Back to back ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் அங்கே ஃபீல்டர் கேட்சுக்கு போயிடுறாங்களா, தாண்டி போயிருச்சுங்க பந்து. ஆறுக்கு போயிருக்கு. முதல் ஆறை இங்கே பதிவு பண்ணுறாரு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஸ்டாப் பண்ணிடுவார்னு நினைக்கிறேன் ஃபீல்டர். விக்கெட்டை வாய்ப்பாக அடிக்கலைங்க, கையில் வச்சிட்டாரு. சிங்கிள்.
மூணு ஓவருக்கு இங்கே பதினேழு அடிச்சிருக்காங்க மணியம்பள்ளம். ஃபோர்த் ஓவர் போட எங்கள் பும்ரா மணி பும்ரா ஆக்ஷன்லேயே போடுறாருங்க. இங்கே அங்கே அடித்து பார்க்குறாங்களா? அடிச்சாருங்க, பிடிச்சா இங்கே விக்கெட் கொடுத்துட்டாங்க. பேக் டு பேக் ரெண்டு ஒயிடு போயிருக்கு. பாலோட செகண்ட் ஒன் ரீபால் தெளிவாக போட்டுட்டு இருக்காரு. உடம்பு லைனில் எடுத்துகிட்டு வந்து dot ball. Third one full toss ball, chance for கேட்சுக்கு வாய்ப்பாக அங்கே ஃபீல்டர் ரெண்டு மூணு தட்டு தட்டினாரு. ஆனால் லைனுக்கு வெளில போயிட்டாரா செக் பண்ணி கொடுப்பாங்க அம்பேர். ஆறு கொடுத்துட்டாருங்க லெக் அம்பேர். செகண்ட் சிக்ஸை இங்கே பதிவு பண்ணுறாங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஃபுல் டாஸ் சூப்பராக ஆஸ்டாருங்க இங்கே. கண்டிப்பாக இது தாண்டி போயிடும். போயிடுச்சு கவர்ஸில் ஒரு பவுண்ட்ரி. போன பால் ஆறு, இந்த பால் பவுண்ட்ரின்னு குயிக்கராக இங்கே கேர் சேஞ்ச் பண்ணுறாங்க மணியம்பள்ளம். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஃபுல் டாஸ் எதிர்த்து அடிச்சிருக்காரு. ஆப்போசிட் விண்டு ட்ராவல் ஆகி போகுதா? போகலைங்க. ஸோ விண்டு ஒரு காரணம்னு சொல்லலாம். இல்லைனா கிளியர் பண்ண சான்ஸாக கூட இருந்திருக்கும். விக்கெட்டை இழக்கிறாங்க. குயிக்கராக கொண்டு ரன்னை கொண்டு வந்த பேட்ஸ்மேனோட விக்கெட். இந்த ஓவரோட last one more ball, ball one strike, new batsman. இன்சரேஜில் விக்கெட்டுங்க. மொத்தமாக இந்த ஓவரில் மூணு விக்கெட்டு இழந்திருக்காங்க. ஒரு ரன் அவுட்டு, ரெண்டு சாரி ஒரு கேட்சு, ஒரு போல்டுன்னு. நாலு ஓவருக்கு இருபத்தி ஒன்பது அடிச்சிருக்காங்க மணியம்பள்ளம். மேட்சான ஃபிஃப்த் ஓவர் போட எங்கள் விஜய். சான்ஸ் ஃபார் பவுண்டரிக்கு வாய்ப்பாக கரெக்டாக ஜம்ப் பண்ணி பிடிச்சிட்டாங்க ஃபீல்டர். நல்லா ஸ்டாப், நல்லா த்ரோ, சிங்கிள். செகண்ட் ஒன் விக்கெட்டுங்க. செம்ம பேஸில் போட்டிருக்காரு. ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் ஆக்ஷன் சூப்பராக போட்டாருங்க இங்கே. நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுக்கி வந்து பிகேந்திர ஸ்டம்பில் ஆட்டாருங்க. கண்டிப்பாக இது பவுண்ட்ரி போயிடும். ஆளே இல்லாத திசையில் போயிடுச்சு ஒரு பவுண்ட்ரி. நல்ல எக்ஸிஷன் பேட்ஸ்மேன்ட்ட இருந்து ஒரு யங்ஸ்டர்கிட்ட இருந்து. நெக்ஸ்ட் ஒன் யாக்கிங் லென்த் கரெக்டாக போட்டிருக்கான்னு சொல்லலாம். அங்கே ஒயிட்டு வெரைட்டி பாலுக்கு போயிட்டாரு. நல்லா பேக்கப் சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுகி வந்தார். ஆனாலும் டாட் பாலாக தான் மாறி இருக்குது, பேட்டில் படலை. Next one super delivery, one more dot பாலை பதிவு பண்ணியிருக்காரு. இந்த டாட் பாலோட அஞ்சாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. அஞ்சு ஓவருக்கு முப்பத்தி அஞ்சு. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் பேட்டில் பட்டு கீழே பட்டு தான் வந்துச்சு, டாட் பாலாக மாதிரி இருக்குது. செகண்ட் ஒன் எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா ஒரு ரன் ஓட்டாங்க. பாலோட தேர்ட் ஒன் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக தரையோட தரையாக மேட்லேயே தான் கிடக்கு. இது வரைக்கும் ஒன்று ரெண்டாவது ரன்னும் ட்ரை பண்ணி பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேங்க. அங்கே அடிக்கிறாரா இங்கேன்னு பார்த்தா அங்கே ஸ்டெம்பில் படலை, ரெண்டு ரன் ஓட்டாங்க.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஒயிட். பாலோட நெக்ஸ்ட் ஒன் பவுலர் கைக்கு போகுதா, பிடிச்சி இதை அடிச்சிருவாருன்னு நினைக்கிறேன். கையிலே கொண்டு போய் வச்சிட்டாரு ஸ்டம்பில் விக்கெட். நெக்ஸ்ட் ஒன் ஸ்கூப்புக்கான ட்ரை. நல்ல கீப்பிங், ரொம்ப லோ கேப்டாக இருந்ததையும் தெளிவாக பிடிச்சிட்டாரு. Sacrifice wicket. First இன்னிங்ஸோட last one more ball target என்ன நினைக்க போகிற பந்து தூக்கி விட்டுருக்காரு. சான்ஸ் ஃபார் ஃபீல்டர், பாலுக்கு போயிடுறாங்களா, தட்டி விட்டார். அதுக்கப்புறம் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இது வரைக்கும் ரெண்டு ப்ளஸ் ஒரு விக்கெட், ரெண்டு ப்ளஸ் ஒரு விக்கெட். இதோட இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்திருக்கு. நாற்பத்தி ஒன்று அடிச்சிருக்காங்க மணியம்பள்ளம், நாற்பத்தி ரெண்டு டார்கெட் ஃபார் SENKEERAI. ஸோ பார்க்கலாம் செகண்ட் இன்னிங்ஸ் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படிங்கிறதா. சைக்கிள் இருக்குது சிவா. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண கணபதி. பாலோட ஃபர்ஸ்ட் ஒன் விட்டு தட்டியிருக்காரு. அங்கே பாயிண்ட் ஃபீல்டர் கையில் போயிருந்தாலும் குயிக்கராக ஓட்டாங்க ஒரு சிங்கிள். மணி மேட்ச் பண்ண வந்த விஜய் ஆன் ஸ்ட்ரைக். பாலோட செகண்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு ஸ்கொயர் லெக்கில். நல்ல ஸ்டாப்னு சொல்லும் போது மிஸ்ஃபீல்டு பண்ணிட்டாரு, போயிடுச்சு இங்கே பவுண்ட்ரி. பாலோட தேர்ட் ஒன் கவர்ஸில் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் தான்னா கண்டிப்பாக அது பவுண்டரியாக தான் இருக்கும். எஸ், போயிடுச்சுங்க பவுண்டரி. பேக் டு பேக் ரெண்டு பாலில் மீட் பண்ண ரெண்டு பாலையும் எங்கள் பவுண்டரியை மாற்றிருக்காரு விஜய். பாலோட தேர்ட் ஒன் மறிச்சு ஆட பார்த்தாரு. ரொம்ப போன பால் ஒரு ஒய்டு. ஃபிஃப்த் ஒன் சிக்கி சார் பாயிண்டில் தட்டி விட்டு ரன் ஓடுறாங்களா, திரும்பி வந்துட்டாரு சேஃபாகவே. Dot ball. முதல் ஓவருக்கு பத்து ரன் அடிச்சிருக்காங்க. செகண்ட் ஓவர் பட எங்கள் Bala. Second over first one cut பண்ண பார்த்தாரு. குயிக்கோ டெலிவரி தெளிவான இடத்துல போட்டிருக்காரு. அதன் காரணமாக டாட் பால். பாலோட செகண்ட் ஒன் இந்த முறையும் ரொம்ப லோ கேப்டாக வந்துருச்சு. ஃபீல்டரால் ஸ்டாப் பண்ண முடியல. லக்கி பவுண்டரி அப்படின்னு தான் சொல்லணும். இந்த முறை நல்லா போட்டிருந்தார் பவுலர். பாலோட தேர்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, தெளிவாக உடம்பு போட்டாருங்க. விக்கெட்டுக்கு வாய்ப்பாக அடிச்சிருந்தா மேபி க்ளோஸ் ஆயிருந்திருக்கும். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக இருந்தாருங்க. கிளாசிக்காக இருந்துச்சு, பார்க்க நல்லா இருந்துச்சு. பவுண்டரியும் போயிடுச்சுங்க இங்கே. நெக்ஸ்ட் ஒன் சிக்கி சார் தட்டி விட்டு ஓடி இருக்காரு. சான்ஸ் ஃபார் சிங்கிளுக்கு வாய்ப்பா. ரெண்டாவது ரன் ரெஸ்ட் பண்ணுறாங்களா? மாணவர் பாஸ்டாக பண்ணிட்டாரு. சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் ட்ராவல் ஆகுறது கஷ்டமாக தான் இருக்கும். ஆப்போசிட் விண்டு ஃபீல்டர் பிடிச்சிட்டாருங்க. நல்லா டேக்கன். முதல் விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே SENKEERAI. ரெண்டு ஓவருக்கு பதினெட்டு. தேர்ட் ஓவர் பட இங்கே வர்மன். டிஃபென்ஸ் பாயிண்ட் சார் தட்டி விட்டு ஓடி இருக்காங்க. ஒரு சிங்கிள். பாலோட செகண்ட் ஒன் Wicket. Next பேட்ஸ்மேனா சமனஸ். தரையோட தரையாக மிட் விக்கெட்டில் ஃபாஸ்ட்டாக போய்கிட்டு இருக்கு. ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா? ஃபீல்டர் ஃபாஸ்ட்டாக வந்துட்டார், அதன் காரணமாக சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, ஸ்லோயர் வேரியேஷன் ஆஃப் கட்டராக போட்டிருக்காரு, dot ball. Next one super delivery, விக்கெட்டுக்கான ஒரு பிக் கப்பல், not out கொடுத்துருக்காங்க. டாட் பாலாக கன்வெர்ட் ஆகும். நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, கீப்பரும் பிடிக்க முடியல. ஃபைஸில் ஒரு சிங்கிள், ரெண்டாவது ரன் ரெஸ்ட் பண்ணுறாங்களா? ஃபீல்டை விரட்டி போய்க்கிருக்காரு. சிங்கிளோட ஸ்டாப் சொல்லிட்டாங்க. முதல் பதினெட்டு பாலுக்கு இருபத்தி ஒன்று அடிச்சிருக்காங்க. அடுத்த பதினெட்டு பாலுக்கும் இருபத்தி ஒன்று தான் அடிக்கணும். பாலோட ஃபோர்த் ஓவர் பட இங்கே கணபதி கவர்ஸில் அடிச்சிருக்காரு. சிங்கிள். செகண்ட் ஒன் தட்டி விட்டு தான் ஓடி இருக்காங்க. இதுவும் சிங்கிளாக மாற்றுவாங்க. சிங்கிள். தேர்ட் ஒன் ஃபீல்டு கைக்கு தான் போயிருக்கு. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா, சான்ஸ் ஃபார் அம்பேர் செக் பண்ணி கொடுப்பாங்க. இங்கே not out கொடுத்துருக்காங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சிருக்கான ட்ரை, ஆஸ்டாருங்க கரெக்டாக. கண்டிப்பாக பவுண்டரி போயிடும். ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணார், இப்போ கரெக்டாக எக்ஸிட் ஆயிருக்குன்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் ஒன் ஒன் மோர் சுவிட்சுக்கு டானா ஸ்டெம்பில் போட்டாருங்க இந்த முறை. இங்க உடம்புல ஒரு ஒய்டு. நெக்ஸ்ட் ஒன் சென்சிபிளாக தரையோட தரையாக தட்டி விட்டு ரெண்டுக்கு ட்ரை பண்ணுறாங்களா? மாணவர்மன் செம்ம பாஸாக விரட்டி போயிருக்காரு. அதுக்கிடையில பாலாவே பாலை பிடிச்சாரு. ஆனால் உள்ளே வந்துட்டாருங்க. அவங்க என்ன நினச்சாங்களோ அதை கரெக்டாக பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். இந்த பால் ரெண்டு ரெண்டோட எங்கள் ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. ரிமைனிங் இருக்க பன்னெண்டு பாலுக்கு பன்னெண்டு. மேட்சுக்கான முக்கியமான ஓவர், மேட்ச் ஓவர். ஃபர்ஸ்ட் பாலே ஒரு டாட் பால். பாலோட செகண்ட் ஒன் ஒயிட். பேட்டில் நிற்க இருந்துச்சு, நல்லா டேக்கன். ரிமைனிங் இருக்க பத்து பாலுக்கு பதினொன்று. தேர்ட் ஒன் ஃபுல்லாக மறுகி வந்தார், ஆனாலும் டாட் பாலாக தான் மாறி இருக்கு. இங்கே ரிமைனிங் இருக்க ஒன்பதுக்கு பதினொன்று, பன்னெண்டுக்கு பதினொன்னா ஒன்பதுக்கு பதினொன்னா மாற்றிட்டாங்க. விரட்டி போய் ஆடி இருக்காரு. சான்ஸ் ஃபார் ஃபீல்டர், மெனக்கட்டு போகணும். பவுண்டரி மட்டும் போனால் மேட்ச்சில் மொமெண்டம் அப்படியே சேஞ்ச் ஆயிருங்க. ஸ்டாப் பண்ணி போட்டு தான் போயிருக்காருன்னு நினைக்கிறேன். செக் பண்ணி கொடுப்பாங்க அம்பேர். ரெண்டு இது வரைக்கும் மூணு ரன் ஓட்டாங்க. ரிமைனிங் இருக்க எட்டுக்கு எட்டு. குத்துன இடத்துல இருந்து ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ், ஸ்டாப் பண்ண முடியலங்க. இங்க லக்கி பவுண்டரி போயிடுச்சு இங்க. ஸோ இந்த பவுண்டரியோட இங்கே இப்போ திருப்பி ஒரு முறை பாலை விட ரன்னை கம்மியாக கொண்டு வந்துட்டாங்க. ஏழுக்கு நாலு. தெளிவாக தரையில் தட்டி விட்டு இங்கே விக்கெட்டை மாற்றுறாங்களா? பிடிச்சி அடிக்கலைன்னு நினைக்கிறேன். காலில் தான் பட்டிருக்கு. சிங்கிள். கடைசி ஆறுக்கு மூணு. ஃபாஸ்ட் பாலே பாயிண்டில் கட் பண்ணிட்டாரு. சான்ஸ் ஃபார் ரெண்டாவது ரன் கண்டிப்பாக ஓடுவாங்க. பவுண்டரியே போயிருந்தாங்க, போயிடுச்சுங்க. இங்கே பவுண்டரியோட இந்த மேட்ச்சில் வின் பண்ணுறாங்க இங்கே SENKEERAI.